மக்களே வணக்கம், நான் உங்கள் பாண்டியராஜ் பேசுகிறேன். இப்போ இந்த நம்ம விசைப்படகுல இன்றைக்கி ஒரு அரிய வகை மீன் மாட்டியிருக்கு. இந்த மீனை இது வரைக்கும் நாங்கள் மீனவங்களான நாங்களே யாரும் பார்த்தது கிடையாது. இதை தான் இப்போ தான் முத முதல்ல இந்த மீனை நாங்கள் பிடிக்கிறோம். இது இன்னும் சாகலை, இன்னும் உயிரோடு தான் இருக்குது. இதோட விழுதுகளெல்லாம் பா இதோட உடம்பு இந்த தோலெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே பஞ்சு மாரி சாஃப்டாக இருக்குது, ஃபுல் சாஃப்ட்டு. ஆனால் இதில் வந்து ஒரு அந்த மீனோட ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இதுக்கு வந்து கண் எங்கேயுமே இல்லை. நல்லா நாங்கள் பார்த்துட்டோம், எங்கேயுமே இதுக்கு கண்ணே இல்லை, கண்ணுக்குண்டான அமைப்பே இல்லை. நல்லா பாருங்க, மூக்கு இது, இது கண்ணோட புருவம், இது ரெண்டும் கண்ணோட புருவம். ஆனால் இங்கே இந்த இடத்துல கண்ணு இருக்கணும், ஆனால் கண்ணு இல்லை. இதுக்கு முழுமையாக தோலால் வந்து தைக்கப்பட்டிருக்கு. இது இதோட ரெக்கை, இது வந்து வாய். பாருங்க எவ்வளவு உயிரோட இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம விசைப்படகுல உள்ள லேபருக்கெல்லாம் காட்டுறோம். நாங்கள் இப்போ வந்து ஸ்ரீலங்கா ப ஸ்ரீலங்கா பார்டரை தாண்டி மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் ஸ்ரீலங்கா Kadal. இந்த மீன் மாதிரி இன்னும் அரிய வகையான மீன் கடலில் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் கூட இன்னும் பார்த்தில்லாத மீனெல்லாம் இருக்கலாம். பல வகையான மீன் இருக்குது. இது ஆனால் கண் பார்வையே இல்லையே இந்த மீனுக்கு. இந்த மீன் எப்படி உணவை சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இது எப்படியோ இது உணவை பிடிச்சி சாப்பிடுதோ, இல்லை இது நிலத்து நீரை சாப்பிடுதோ, இல்லை சேரை சாப்பிடுதோ, எதை சாப்பிடுன்னு தெரியல. பாருங்க, நாங்கள் ரெக்கையை விரிக்கிறோம், அது வந்து ரெக்கையை ஒடுக்கி ஒடுக்கி காட்டுது. முகப்பாவனை எப்படி இருக்கு பார்த்தீங்களா?